Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான kollu dosai தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ஆரோக்கியமான kollu dosai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். kollu dosai பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பொருளையுமே நான் இந்த கப்பால் தான் அளந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வழக்கமாக எந்த அளவு எடுத்துப்பீங்களோ அதால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் 1.5 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு மாவு பச்சரிசி. நீங்கள் இதுக்கு பதிலாக ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். அது கூடவே 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி. அது கூடவே அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்தான் எடுத்துக்க. நீங்கள் கருப்பு உளுந்து உபயோகப்படுத்துகிற மாதிரியா இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு, கொள்ளுல எப்பவுமே பார்த்தா கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும், அதனால் ஒரு 4-5 தண்ணி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். கொள்ளு ஊறுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊறணும். 6லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் ஊற விடலாம். இப்போ நான் இதை நல்லா ஊற விட்டுறேன். இப்போ இந்த கொள்ளு அரிசி எல்லாமே நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சிருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் கிட்டவே ஆயிடுச்சு. இப்போ கொள்ளு அரிசி எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ இது குறைவாக இருக்கிறதால நான் மிக்சியில் தான் ஒரு 2 டைமாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். இதையும் நீங்கள் அதிகப்படியாக பண்ணுற மாதிரியாக இருந்ததுன்னா நீங்கள் கிரைண்டரில் சேர்த்துட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, கொரகொரப்பு இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடவே மிக்சிக்கு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இட்லி மாவெல்லாம் கரைப்போம் பாருங்கள், அதே மாதிரி நல்லா நம்ம கை போட்டு நல்லா குழப்பி கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம 2 டைமாக போட்டு அரைச்சிருக்கிறதால எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா நான் கரைச்சிட்டு, நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கரைக்கும் போது பாத்திரத்தில் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பாத்திரமாக பார்த்து கரைச்சிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம நல்லா மாவை புளிக்க விட்டுடலாம். இப்போ நான் நைட்டு தான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். ஒரு 8 மணி நேரம் புளிக்கணும். நான் நைட்டு அரைச்சிருக்கிறதால ஓவர் நைட் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா விடிக்காத்தால் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாவே மாவு நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சா பொங்கி வரும் பாருங்கள், அதே மாதிரி நல்லா மாவு பொங்கி வந்திருக்குது. இப்போ இந்த மாவு நல்லா கலக்கிக்கோங்க.
இப்போ இந்த மாவை கலக்கிட்டு நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தோசை மாவு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா நமக்கு தோசை நல்லா ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவு பார்த்தா கலந்து பார்த்தா எனக்கு கரெக்டான பதத்தில் இருக்கிறதால நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் அரைக்கிற மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ கொள்ளு தோசைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு அதில் தோசை நல்லா கல் காஞ்ச பிறகு ஊற்றிக்கலாம். நம்ம நார்மலாக தோசை ஊற்றினா தேய்க்கிறதுக்கு வரும் பாருங்கள், அதே மாதிரி நல்லா அருமையாக தேய்க்கிறதுக்கு வரும். உங்களுக்கு மெலிசாக வேணும்னாலும் நீங்கள் இந்த மாதிரி முறுமுறுன்னு ஊற்றிக்கலாம். அப்படின்னா கல் தோசை மாதிரி கொஞ்சம் மெத்துன்னு ஊற்றி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி கூட ஊற்றிக்கலாம். இப்போ தோசை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வேக விட்டுடலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் விட்டு வேக வைங்க. கொள்ளு நமக்கு நல்லா வெந்து வரணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டுடலாம். இப்போ தோசை பார்த்திங்கன்னா செவந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஓரங்களை எடுத்து விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே பாருங்கள் தோசை எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம தோசையை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் உடம்பு எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கொள்ளில் நம்ம சூப், ரசம் இந்த மாதிரி செய்து சாப்பிடாம தோசையாக கூட செய்து சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.